இந்த நிகழ்ச்சியில் விசிகாவின் திரு திலீபன் வந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா.
விசிகால பயணிக்கிறீங்க, தொல் திருமாவளவனுடன் பயணிக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி எதிரியா இருந்தாலும் நீங்க இப்ப செருப்பு எடுத்து அடிச்சது தப்பு இல்லையா?
பாவி, உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
வாழ்க்கையில தப்பு பண்றது தப்பு இல்ல, ஆனா அந்த தப்ப பெரிய தப்பா பண்ணக்கூடாது, சின்ன தப்பா சுமாரான தப்பா பண்ணணும்.
அவர் ஏற்கனவே தலைவர் வந்து வாடா போடா உரிமையில கொச்சப்படுத்துவார். அறிவாலயத்தின் நாலு கால் ஜீவன் நாயின்னு சொல்லுவார் தலைவரை.
ஐயா வைத்து பேசானா சும்மா விட்டவன எங்க அவன்?
ஒரு சாதாரண தற்கொலை ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கொச்சப்படுத்தும் போது என்ன போல தொண்டனால தாங்கிக்க முடியுமா?
அச்சா சாப், ஓகே சாப், டீகே சாப்.
எதுக்காகடா வெப்பன்ஸ் எடுக்கிறானுங்க?
என்ன திட்டம் இருக்காமீங்க?
இதோ அனுப்புறேன்.
திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவேன்டா. உன்னால கொடுக்க முடியுமாப்பா?
இந்த மாதிரி பேசுகிறான் புறம்போக்கு நாய். இவனை பார்த்து ஒரு உண்மையான தொண்டை வந்து ஆத்திரப்பட மாட்டான், கோவப்பட மாட்டான். நீங்கள் செருப்பை தூக்கிட்டீங்கன்னு மட்டும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
மன்னிக்கவே முடியாது. துரத்தி துரத்தி அடி ஓடு. இன்னும் பத்து பேர் கூட்டிட்டு போய் அடி.
எச்ச பொறிக்க அவன் ஒரு அவன் வந்து ஒரு குற்றவாளி. கிட்டத்தட்ட பதினெட்டு பதினஞ்சு இருபது வருஷமா இதாங்க பண்ணிக்கிறான். இதோட மோசமாக பண்ணிக்கிறான்.
பிராடு பயல, திருட்டு பேமானி ஒன்னே.
இன்னொன்று சொல்லட்டுமா? நான் டிரைவிங் ஹோட்டல்ஸ் ஹோட்டல் இருந்து தெரியுமா? இப்போ இடிச்சு அந்த பார்க் இருக்கு. இப்போ தொல்காப்பியர் பூங்கா இருக்குது இருக்குது. துப்பாக்கி முனையில கைது செய்யப்பட்ட எச்ச பொறிக்கு இந்த நாய்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
ஏர்போர்ட் மூர்த்தி வந்துட்டாரு, உங்க இடத்துக்கே வந்துட்டாரு. வந்துட்டாருன்னா அதுக்கு நீங்க செருப்பு தூக்கலாமா?
உங்களுக்கு தெரியாது செட்டியாரம்மா. டேய் தெரியாதுன்னா விட்டுற, அப்புறம் ஏன்டா சொல்ற? நீ சும்மாரியா? இந்த ஆளு
அவர் என்ன கேட்டாருன்னு தெரியுமா? அவர் கார் விட்டு இறங்கி வந்து என்ன கேட்டாருமா, கூட ஒன்று சொல்றாரு, இந்த தெவடியா பசங்களை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது அப்படின்னு. ஆமா, அப்படியே சொல்றாரு.
ஐயோ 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 அம்மா ஐயோ.
அப்ப என் கூட இந்த குமாரபகர், ஐயோ யார் யார் சொல்றேன்னு கேட்டா, உங்களை தான் நான் சொல்றேன் தெவடியா பசங்களா.
யாரடா திட்டுற? உன்ன தானே சொன்ன கூப்பிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு
அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு என்னை வாழ விட மாட்டீங்களா, ஏன்டா நீங்களும் உங்க இருக்கிறீங்க, உங்க தலைவன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி எங்கள் தலைவரை கொச்சை பண்ணார். அதுதான் வாக்குவாதம் ஆகுது.
கேட்கிறேன், குமாரப்பா கேட்டாலும் உங்களுக்கு சூடு சொல்றேன் இல்லையா? நீங்க
அதுதான் நான் எழுந்துக்கிறேன். அப்பதான் வாக்குவாதம் ஆகுது. வாக்குவாதம் போது கை கலப்பாகுது. அவன் அடிக்க நாங்க அடிக்க அப்படியே மெயின் ரோட்ல கூட்டிட்டு வந்து எங்களை ஊடகத்தை முதல்ல அப்படியே காட்டிடுறான்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
மூணு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்களேங்க. அப்படிதானே வீடியோல பார்த்தேன்.
மூணு பேர் சேர்ந்து அடிக்கணும் பாத்திருப்பீங்க. ஒருத்தர் தான் பாத்திருப்பீங்க. அவன் தெவடியா பையான்னு கேக்குறான், பின்ன அவனை செருப்பால் அடிக்கிறதுல அடிப்பாங்க.
அப்போ நீங்க ஏற்கனவே திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கல.
நாங்கள் அடிக்கணும்னு நினச்சிருந்தா நாங்கள் ஏன் சார் டிஜிபி ஆஃபீஸ் அடிக்கணும்? அவனை அடிச்சு அந்த பொறுக்கி எங்க வேணா வயலில் மாட்டிக்க அடிக்கலாமே. அப்படி திட்டமிட்டு அடிச்சிருந்தா பத்து பாஞ்சு பேரை கொண்டு வந்து அடிச்சிடலாமே.
ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது.
நாங்கள் இயல்பாக இருக்கிறோம், அவன் தான் வந்து எங்களை வீண் சண்டை வாங்கி வம்புக்கு இருக்கிறான். அதான் அங்கே நடந்தது.
நீங்க ஏன் செருப்பு தூக்கி அடிச்சீங்க?
ஒரு தெவிடா பையன் கேட்டால் எங்களுக்கு கோவம் வராதா? உங்களை சும்மா விட மாட்டேன்னு கேட்குறான், எங்களுக்கு கோவம் வராதா?
சரி, ஏர்போர்ட் மூர்த்தி திட்டமிட்டு பிளான் பண்ணி ஊடகத்துக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டு நீங்க அடிக்கிற மாதிரி சீனை கிரியேட் பண்ணாருன்றீங்களே, அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி கத்தி எடுத்தார்ல?
ஆமா.
எவனா முட்டாள் கத்தி எடுப்பானா?
எடுக்க மாட்டானே.
அப்ப எப்படி எடுத்தாரு?
அப்ப என்ன கட்ட பஞ்சாயத்து பொறுக்கி ரவுடி பையனாச்சே.
என்ன பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு தம்பி.
சீச்சி, ரஷ்யாவுக்கு போய் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்த மாதிரி ரொம்ப டீசெண்டா இருக்கிறியே.
அவன் கத்தி தான் வச்சிருப்பான். அவனுக்கு நாங்கள் வந்து திட்டணும் அசிங்கப்படுத்துறோம்னு சொல்லுது. அவர் வேற வழி இல்லாமல் தான் அங்கே அவன் கத்தி எடுக்கிறான். அந்த அட்டாக்களை தான் நான் காயப்படுறேன்.
வந்து பாருங்க.
ஏங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ பார்க்குறவன் நமக்கு என்ன தெரியுமா தெரியுது? ஏன்டா அடிச்சவனை விட்டுட்டு அடி வாகனம் தூக்கி உள்ள போட்டிருக்கீங்களா தான் எல்லாரும் கேட்குறாங்க.
Is it?
Airport Murthy யாரு தெரியாமலே செருப்பு தூக்கிட்டீங்களா என்ன நீங்க?
ஏர்போர்ட் மூர்த்தி யாரும் தெரியாதுல, இவனோட பொழைப்பு அதை அவனுக்கு தெரிஞ்சு தான் தூக்கணும். அந்த நாயின்னு தெரியாத தூக்குறது. கம்முன்னு உட்காந்து டீ குச்சி இருக்கிற இடத்துல இவனா காரை எடுத்துன்னு வந்து இறக்கி, இவனா வந்து தெவிடா பையான்னு கட்டி, இவனா எங்களை சீ சண்டை வாங்கி, இவனா கத்தி எடுத்து எங்களை வெட்டிட்டு, இவன் திட்டமிட்டு தான் வந்துக்கிறான். இவன் சும்மா டிஜிபி ஆஃபீஸ் வந்தான், டிஜிபி ஆஃபீஸ் வருவான் கத்தியோட வருவானா இவனா? நீங்கள் சொல்லுங்க.
அந்த ஒரு முறை தான் திட்டினா, நீங்கள் அடிக்கடி திட்டிக்கிறீங்க.
ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
எப்படி இப்போ நான் அவன் இந்த மாதிரி பொறுக்கி பண்ண வந்து இப்போ நான் அவனை என்ன என்ன சொல்ல சொல்றீங்க அவனை?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
இந்த பக்கம் பார்த்தா
எல்லாரும் செருப்பால அடிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தா
வரவன் போறவன் எல்லாம் விளக்கமாத்த காட்டுறாங்க.
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
அவங்க சாணிய தூக்கி அடிக்கிறாங்க.
தமிழ்நாடே உன்னை காரி தாண்டா துப்புது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ரொம்ப வேர்ஸ்டான கட்சி தலைவர்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா தன்னோட சொந்த கட்சியிலேயே கட்சி தலைவனுக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே முத தடவை அதிமுக கட்சியில தான் நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சமீபத்துல அதிமுக கட்சியில இருந்து பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒன்னா சேர்த்துருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடுவை விதிச்சிருந்தாரு செங்கோட்டையன். இப்போ அதிமுக ஒன்னா சேரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒற்றுமையை விரும்பாத பழனிசாமின்னு சொல்லுவாங்க. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. காரணம், போயும் போயும் லூசுத்தனமா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கானுங்க. கொடநாடு வழக்கு, மகன் மிதுனோட பஞ்சாயத்து, சம்மந்தி டெண்டர் வழக்குன்னு இந்த மாதிரியான கேஸ்ல இருந்தெல்லாம் தப்பிக்க இந்த கூட்டணியை வச்சதும் எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ அதிமுக தோத்தா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அதுவே பிரிஞ்சு போனா அதிமுக அடிமைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல தோத்துட்டா எடப்பாடி தலைமை சரியில்லை, பதவி விலகு எடப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு சேராம தோத்துட்டா அதிமுக ஒண்ணு சேராம இருந்ததுனாலதான் தோத்துடுச்சு, எடப்பாடியாலதான் கட்சியே நாசமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த உடனே கட்சியோட பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு சசிகலா குதிப்பாங்க. ஏன்னா செங்கோட்டையன் பேசினதுக்கு அறிக்கையை விட்ட சசிகலா இப்ப வரைக்கும் அவங்கள அவங்களே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல தன்னையே ஒரு ஜெயலலிதாவா வேற நினைச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட அதிமுக கட்சிக்காரங்களே எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா சாலை மறியல் வேற பண்றாங்க. இப்படி எட்டு தசையிலையும் ஒரு கட்சி தலைவனை சுத்தி வளைச்சு பொளக்கிறதும் வரலாற்றிலேயே இதுதாங்க முதல் தடவை. இதனாலதான் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஒரு கேவலமான தலைவனா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. விடிவி படத்துல சிம்பு பாடுற மாதிரி ஒரு வரி தெரியுமா? அன்பில் தொடங்கி அன்பில் முடிக்கிறேன். அந்த மாதிரிதான் மக்களே இந்த எடப்பாடி பழனிசாமியும்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
தன்னோட அரசியல் வாழ்க்கைய கொலையில தொடங்கி கொலையில தான் முடிச்சிருக்காரு. அதாவது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை குற்றவாளியா அதிமுக குள்ள வந்தாரு பழனிசாமி. இப்போ திரும்பவும் கொடநாடு எஸ்டேட்ல நடந்த கொலை கொள்ள சம்பவ வழக்குல தான் அரசியல் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு இருக்காரு. அதனாலதான் சொல்றோம் பாதந்தாங்கியோட அரசியல் வாழ்க்கைய கொலையில தொடங்கி கொலையில முடிக்கிறாருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பங்காளி சண்டையில மூணு பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவா இருந்தாரு எடப்பாடி. அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட இவரை போலீஸ் தேடிட்டு இருந்துச்சு. அப்போ போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சாரு. அப்படி இல்லன்னா சேலம் மத்திய சிறையில ஆயுள் தண்டனை கைதியா களிய தின்னுட்டு இருந்திருப்பாரு இந்த பாதந்தாங்கி. அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி கால கைய புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சிக்குள்ள பெரிய ஆள் ஆனாரு. அதுக்கப்புறமா சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணி ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஆனா இப்போ ட்விஸ்ட் என்னன்னா மக்களே, எடப்பாடியால கொலை பண்றத நிறுத்த முடிஞ்சாலும் காலை பிடிக்கிற பழக்கத்தை மாத்திக்க முடியல. அதனாலதான் கொடநாடு வழக்குல இருந்து என்ன காப்பாத்துங்கன்னு இப்போ மோடியோட காலை புடிச்சிட்டு இருக்காரு எடப்பாடி. பாதந்தாங்கி எடப்பாடி சொன்ன மாதிரி அவரோட பழைய வரலாறு தோண்டி பார்க்கும் போது ரெண்டு விஷயம் சிக்கிருக்கு மக்களே. ஒண்ணு, ஜாதி வெறியால ரோட்ல பைக்ல போற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஏன் முன்னாடியே பைக்ல போறியா நீன்னு நிப்பாட்டி சராமரியா அடிச்சிருக்காரு இந்த தத்தி எடப்பாடி. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
சக்கிலி போலீஸாக இருக்கிறானே இறங்காம போகிறான்ற ஒரே காரணத்துக்காக இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பாலேயே அடிப்பாருங்க. போலீஸாருக்கு வந்தானே இவ்வளோ தெனாவட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ குடியிருக்கக்கூடாது, இருந்தன்னா உன்னையும் உன் குடும்பத்தையே தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாருங்க. போலீஸாக இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா அந்த ஊரில் இருக்கிற பொது ஜனங்களை நினச்சி பாருங்க, ரொம்ப டார்ச்சருங்க. அவன் உசுர கையில் பிடிச்சிட்டு தான் அந்த ஊரில் திரியிறான்.
ரெண்டாவது பொய் என்னன்னா, அதிமுகவுல சேரத்துக்கு முன்னாடி நான் விவசாயின்னு சொல்லிட்டு இருக்க எடப்பாடி உண்மையாவே விவசாயி கிடையாது, பக்கா மொல்ல மாதிரி. அதாவது எடப்பாடின்ற கொலகார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பங்காளி சண்டையில மூணு பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவாகி அந்த கொலை வழக்குல தப்பிக்க அப்ப போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி தப்பிச்சிருக்காரு. அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி காலை புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சியில பெரிய ஆளானாரு. அதுக்கப்புறம் சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு மக்களே. தத்சால் மக்களே, இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட மட்டமான வரலாறு.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.